Hi friends, welcome to Saranya Mani boutique. இப்போ நம்ம பார்க்க போகிற saree khadi cotton saree. Saree ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடும், டால் டிசைனில். சாரியோட கலர் பார்த்துக்கோங்க, சாரியோட வியூ பார்த்துக்கோங்க. சாரி ஃபுல்லாகவே டால் டிசைன் வந்துடும், எம்ப்ராய்டிங் போட்டு. ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாரியோட முந்தானை பகுதியில் டசல்ஸ் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். சாரியோட ப்ளவுஸ் இதுதான், ரன்னிங்கில் வந்துடும். Saranya Mani பொட்டிக்கில் உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பரை சேட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட கலர் நம்ம நிறைய ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சாரியோட குவாலிட்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. பிங்க் கலர், நல்லா பட்ரோஸ் கலர் சாரி. சாரியோட கலர், சாரியோட வியூ பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Saranya Mani பொட்டிக்கில் நிறைய ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை மிஸ் பண்ணாமல் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ கலர் சாரி வீடியோவில் கொஞ்சம் டார்க்காக தெரியுது, ஒரு சைடு லைட்டாக இருக்கும். சாரியோட வியூ முந்தானை பகுதியில் டசல்ஸ் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். சாரியோட ரேட் ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான். இலவச டோர் டெலிவரி பண்ணுறோம். கண்டிப்பாக Saranya Mani பொட்டிக்கில் சாரீ ஆர்டர் பண்ணுங்கள். சாரியோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். சாரியோட கலர் வியூ பார்த்துக்கோங்க. ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ரெண்டு சேலை எடுக்கிறவங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம், ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுக்குறோம். சாரியோட கலர் khadi cotton saree அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாரியோட வியூ ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும், டால் டிசைனில் வந்துடும். ரேட் ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான். இன்னும் நம்ம Saranya Mani பொட்டிக்கில் இன்னும் ஆஃபர் கொடுக்க இருக்கோம், அது மிஸ் பண்ணாமல் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷனல் உங்களுக்கு வரும்.
சாரியோட ரேட் ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்ருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ளே. சாரியோட colour next pink colour saree. சாரியோட கலர் Saranya Mani பொட்டிக்கில் குவாலிட்டி வைஸ் எல்லாமே அருமையாக இருக்கும். ஒன் டைம் நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தரம் தெரியும். நம்ம நிறைய ஆஃபர் கொடுக்க இருக்கோம். அடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நிறைய ஆஃபர் வர இருக்குது. ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். அதை மிஸ் பண்ணாமல் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை சேட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.